நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கேப்டன் விஜயகாந்த் இறந்ததுக்கப்புறம் அவர் சமாதியில் பல அதிசயமான சம்பவங்கள் நடந்துட்டு வர்றதை நாம் செய்திகள் ஊடகங்கள் மூலிமா தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டுருக்கோம். விஜயகாந்த் இறந்ததுக்கப்புறம் அவருடைய அருமை மக்களுக்கு மட்டும் இல்லை, சில விலங்கினங்களுக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கு அப்படின்றத நாம் சில ஊடகங்களில் வர்ற ஒரு அதிசய நிகழ்வு மூலிமா தெரிஞ்சுக்கிட்டு வரோம். அவர் வீட்டில் காளமாடு இருக்குது, கிளி இருக்குது, உயர் ரக நாய்களை வளர்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி விலங்குகள்கிட்ட விஜயகாந்த் ரொம்பவே பாசமாக இருப்பாராம். அதனாலவோ என்னமோ தெரியல, பல உயிரினங்களுக்கு விஜயகாந்தை ரொம்பவே பிடிச்சிருக்கு போல். உதாரணத்துக்கு ஒரு ஊரில் விஜயகாந்தோடைய மரணத்திற்கு இறுதி அஞ்சலி செலுத்துறதுக்காக ஒரு ஃபோட்டோவுக்கு மாலை போட்டு எல்லாரும் கும்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அங்கே ஒரு மிகப்பெரிய கருணாக பாம்பு ஒன்று வந்திருக்கு. அதை பார்த்து எல்லாரும் பயந்து நடுங்கி இருக்காங்க. ஆனால் அந்த பாம்பு அங்கே உள்ள யாரையுமே தொந்தரவு செய்யவே இல்லை. நேராக விஜயகாந்துடைய ஃபோட்டோவுக்கு மேலே ஏறி அந்த பாம்பு கடைசியாக அதுவாகவே இறுதி அஞ்சலி செலுத்துகிற மாதிரியான ஒரு காட்சியை கொடுத்துருக்கு. இதை பார்த்த அந்த மக்கள் எல்லாருமே ரொம்பவே பிரமிச்சு போய் நின்றுருக்காங்க. என்னடா அது, நம்ம தான் விஜயகாந்த் சாருக்கு மரியாதை செலுத்துகிறோன்னு பார்த்தா இந்த பாம்பே நேரடியாக வந்து மரியாதை செலுத்துது. அப்போது விஜயகாந்த் ஒரு கடவுள் மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை வந்து செஞ்சுட்டு போயிருக்கார் போல் இங்கே. அதனால தான் இந்த பாம்பே நேரடியாக வந்து கடவுளுக்கு மரியாதை செலுத்துகிற மாதிரி இந்த பாம்பு அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்துது அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் விஜயகாந்துக்கு தெய்வத்துக்கிட்ட இருந்து இறுதி அஞ்சலி கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருந்திருக்காங்க. அவர் இருந்த வரைக்கும் சரி, இல்லை இறந்து போனதுக்கப்புறம் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, அவருடைய அருமை பெருமை எல்லாருக்குமே இன்றைக்கி தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அதுக்கு அவர் செஞ்ச அத்தனை நல்ல காரியங்களும் தான் உதாரணம். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால் அவர் வீட்டுக்கு யாராவது சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, இல்லை தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி தான், ஜஸ்ட்டு ஒரு விசிட்டிங்காக போனால் கூட அவங்கள சாப்பிட விடாமல் அமுச்சுடவே மாட்டாராம். எப்படியா இருந்தாலும் நீங்கள் ஒரு வாயாவது சாப்பிட்டு தான் போகணும், சாப்பிட்டுட்டே வந்திருந்தாலும் சரி தான், இங்கே என் கண்ணு முன்னாடி ஒரு வாய் சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல உள்ளம் படைத்த ஒரு கொடை வள்ளல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்படிப்பட்ட நல்ல மனுஷன் இன்னைக்கு நம்ம விட்டு போயிட்டாரு அப்படிங்கும்போது நமக்கு ரொம்பவே வருத்தமாக அளிக்குது. அது மட்டும் இல்லை, இதை பற்றி நடிகர் மன்சூர் அலிகான், அதாவது நடிகர் வடிவேலு நம்ம விஜயகாந்தோடைய இறுதி அஞ்சலிக்கு கூட வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி மன்சூர் அலிகான் கிட்ட கேட்டபோது, அதை பற்றி என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, எனக்கு எதுவும் தெரியாது, அதுவும் நான் அவரை பற்றி கருத்து சொல்ல விருப்பப்படலை, அதனால் தயவு செஞ்சு இந்த கேள்விக்கு மட்டும் என்னால் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காராமா. ஆனால் நம்ம விஜயகாந்த் ஒரு தடவை அவர்கிட்ட வடிவேலுவை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க ஒரு இன்டர்வியூ. அதாவது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வடிவேலு சார் இப்போது திரும்ப நடிக்கவே இல்லை, அவருக்கு யாரும் வாய்ப்பு கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டதுக்கு, அவர் நடிப்பு திரும்ப உள்ளவர், அவர் திரும்ப நடிக்கணும், எல்லாரும் அவருக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி நம்ம தலைவர் விஜயகாந்த் சொல்லியிருக்காரு. இதை பிரேமலதா ஒரு சொல்லியிருக்காங்க ஒரு பேட்டியில், இந்த மாதிரி விஜயகாந்த் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி நல்ல உள்ளம் படைச்சவர் இன்றைக்கி நம்ம கூட இல்லைங்கும்போது நமக்கே வருத்தம் அளிக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நடிகர் விஜயகாந்த் அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.